அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நெல்லையில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டு இருக்கும் கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் சித்திக் அவர்களே, முன்னிலை வகிக்கும் மாவட்ட நிர்வாகிகளே, துவக்க உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கும் ரஹமத்துல்லா அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய பொறையார் பஷீர் ஊடகணி மாநில துணைச் செயலாளர் அவர்களே, அடுத்ததாக பேச இருக்கும் மண்ணின் மைந்தன் எங்களின் பொதுச் செயலாளர் பாளை ரஃபீக் அவர்களே, கழகத்துடைய தலைவர் எஸ் ஹைதர் அலி சாப் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் தொண்டர்களே, நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை உளவுத்துறை நண்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளுக்கு எனது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வரகாத்துஹு. இதற்கு முன்னால் உரையாற்றி சென்ற பசீர் அவர்கள் இந்த பொதுக்கூட்டம் ஏன், எதற்காக என்று தெளிவாக உங்கள் மத்தியில் வீர உரையாற்றி சென்றார். ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். ஆம், அன்றைய காலகட்டத்தில் பிரிந்து கிடந்த சமுதாயத்தை ஒன்றிணைப்பதற்காகவே இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து மக்களையும் இஸ்லாத்தின் பால் மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு சுன்னாவை கற்றுக் கொடுத்தார்கள், கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள், ஜக்காத் என்று சொல்லிக் கொடுத்தார்கள், ஹஜ்ஜி என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஒவ்வொன்றும் அவர்கள் படிப்படியாக 5 கடமைகளையும் சொல்லிக் கொடுத்து, இது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது இந்த 5 கடமையும் என்று உங்களுக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அப்படி என்றால் மனித குலத்திற்கு இறை தூதர் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்றால் அர்த்தம். இறை தூதருடைய வழிகாட்டல்படிதான் அந்த சுன்னாவை கடைபிடிப்பவர்கள் தான் முஸ்லிம்கள், மூமின்கள். அவர்களுடைய அடுத்து நாம் தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். பயணிக்க வேண்டும் என்றால் இங்கு நாம் வாழ்கின்ற நாடு ஜனநாயக நாடு என்று போற்றிக்கொண்டு மத்தியில் ஆளுகின்ற பாசிச பயங்கரவாதிகளுடைய உலகத் தலைவர் மோடி அவர்கள் பிபிசி சொன்னா என்ன, என்டிடிவி சொன்னா என்ன, அவன் ஜால்ரா டிவி, ஜியோவுடைய அவனுடைய ரிலையன்ஸ் கம்பெனி அம்பானுடைய அடிப்படை டிவிகள் அனைத்தும் சொன்னான்னா அதை பற்றி எல்லாம் கவலைப்படுறதில்லை. அதை பிபிசி உண்மையான ஆவணம் அப்ப பத்திரிகையாளர்களும் நடுநிலையாளர்களும் மற்றும் முற்போக்கு நெறியாளர்களும் நீங்க அப்படி ஏதாவது அந்த ஆவணப்படம் தவறு என்று சுட்டி காட்டினால் ஒன்று நீதிமன்றம் சாடு, இல்லையே உலக நீதிமன்றத்தில் வழக்காடு. அந்த ரெண்டையுமே நீ செய்யலைன்னா நீ எதுக்கு அது உண்மைன்னு சொல்லி அதை தடை பண்ணி நீக்கு. அவசர அவசரமா தடை பண்ணி அது போட்டுட்டா எல்லாருக்கும் தடையை மூடிடுமா? யூடியூப் சேனல் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, எல்லா இதுலயும் வந்து மக்கள் கையில செல்போன் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஆண்ட்ராய்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க காலம். இந்த காலத்துல போய் நீ வந்து தடை பண்ணிட்டு இருந்தா அது தடை பண்ணி ஆவணப்படத்தை பார்க்காம இருக்காங்களா? நீ எப்ப தடை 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 தடைன்னு சொல்லி பார்த்தா அது என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து தொடர்ந்து அதுல வந்து என்ன உண்மையா பொய்யாங்கிறது பண்ணு. அது உண்மை இல்லைன்னு சொல்லிட்டா அது மறுக்க வேண்டியதுதானே? காஷ்மீர் பயிலுங்கிற ஒரு திரைப்படத்தை எல்லாத்தையுமே போட்டு பார்க்க சொன்னியா? நீ ஒரு ஆட்சியாளர்கள்னா ஒரு நீதி நேர்மையா உள்ள ஆட்சியாளர்கள்னா சட்டத்தின்படி நீதியின்படி ஜனநாயகப்படி நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் உடனடியாக நீங்கள் வந்து அந்த ஆவணப்படத்தை காஷ்மீருடைய ஆவண காஷ்மீர் பயில்ஸாவுடைய ஆவணப்படத்தை நீங்க பார்க்க அனுமதித்த நீங்க அதே காவல்துறை இங்க ஆவணப்படத்தை அனுமதிக்கணும். தமிழக அரசு அந்த ஆவணப்படத்தை நீங்க வந்து திரையிட சொல்லணும். நீங்க திரையிட சொன்னாதான் அந்த பாசிச சக்தி இங்க ஊடுருவ கூடாதுன்ற நிலை ஏற்படும். அப்பதான் இது திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா நீங்க சொல்லலாம். அதை விட்டு விட்டு நீங்க காவல்துறையில வாய்மொழியா சொன்னீங்களா வாய்மொழி இல்லாம சொன்னீங்களா எழுத்து மூலியமா இந்த ஆவணம் கிடையாது. ஆனா காவல்துறைகள அளவடிக்கிறாங்க திரையிடுறதுக்கு பொது வழியில. ஏன் அது என்ன குற்றம் இருக்கு பார்க்கணும். மக்களுடைய முடிவை அவங்க சொல்லிட்டோம், அவங்கள்ட்ட விட்டுடுங்க. இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல வந்து ஜனநாயகப்படி நடந்துக்கிட்டோம். அந்த ஜனநாயக விதிமுறைகள் நடந்தாதான் அது மக்கள் ஆட்சி. இன்ன வேலை கொடுமையான ஆட்சி. இந்த கொடுமைகள் அன்னைக்கு 2002 குஜராத் கலவரத்தில் அந்த கொடுமையுடைய ஆட்சிகள் எடுத்தால் 2000 3000 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். 5000க்கு மேற்பட்டவர்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்து சூறையாடப்பட்டன. இன்றைக்கு வந்து குப்பை கொட்டுற இடத்துல தான் முஸ்லிம்கள் பாதி முஸ்லிம் அகதிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த கொடுமைகள் நமக்கு இங்க கிடையாது. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். ஏன்னா நான் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருந்த இன்சோ வேலை, எடுத்துட்டு சாப்பிட்ற வேலை. அவர் அந்த குஜராத்துடைய இன்னைய நிலைமை, முஸ்லிம்கள் இங்கு பொழைக்க வந்த வடநாட்டவர்களோட இன்னும் மோசமான நிலைமையில தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த மண்ணை விட்டு இன்னும் வராமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நிலையை நீங்க அறியணும்னா நீங்க அகமதாபாத் போங்க, அங்க அவங்களுடைய நிலைமையை அவங்களுடைய சேரிப்பட்டினுடைய அந்த குப்பை கொட்டுற கிடங்கு பக்கத்துல போய் பார்த்தா தான் அவங்களுடைய உண்மை நிலை தெரியும். அந்த அளவுக்கு நீங்க அவருடைய வாழ்க்கை தரம் மிக வறுமை கோடு. ஏன்னா இரவு சாப்பாடு சிலருக்கு கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இங்கு மேலப்பாளையத்தில் மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கின்றது என்பது இறைவனுக்கு தான் அறியும். ஆனால் ஆட்சியாளர்கள் எண்ண ஓட்டம் நீங்க நினைப்பதை விட எதிர்மாறாகத்தான் இருக்கிறது. சாதாரணமாக இங்க உள்ள மாநகராட்சியுடைய ஒரு வார்டு கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அந்த வார்டு கவுன்சிலருடைய வேலைகளை வந்து இங்க உள்ள சாதாரண மனுஷனுக்கு கிடைக்கிறதுனா கிடைக்காது. அந்த காலம் வந்தா தான், அந்த உரிமை உங்களுக்கு நடந்தா தான் நீங்க இந்தியாவுடைய ஜனநாயக ஆட்சி நடக்குதுன்னு அர்த்தம். இந்திய ஆட்சியுடைய ஜனநாயகம் நம்முடைய என்ன உரிமை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நாம் சட்ட ரீதியாக அணுக வேண்டும். சட்ட ரீதியாக அணுகினால்தான் நாம் அனைவருக்கும் அது கிடைக்கும். அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றுபடுவோம். வாழ்க. நன்றி.